பொள்ளாச்சியில் செல்போனில் வீடியோ பார்த்து அதேபோல் நடந்து கொள்ளுமாறு வற்புறுத்திய கணவன் ஆசைக்கு இணங்காத மனைவியை கொடூரமாக கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அவர்களது குழந்தைகள் அம்மா எங்கே என கேட்டு அழும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. பொள்ளாச்சி மரப்பேட்டை வீதியை சேர்ந்தவர் பாரதி. இவர் பெயிண்டிங் வேலை செய்து வருகிறார். இவருக்கு மனைவி ஸ்வேதா, ஒரு மகன், ஒரு மகள் இருந்தனர். கணவர் பாரதிக்கு அதிக குடிப்பழக்கம் உள்ளது. மேலும் மொபைல் போனில் தவறான ஆபாச படங்களை பார்த்து அதுபோல் நடந்து கொள்ள வேண்டும் என ஸ்வேதாவை பாரதி பலமுறை வற்புறுத்தி தொந்தரவு செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு கணவன் மனைவி தகராறு காரணமாக பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஸ்வேதா கணவர் பாரதி மீது புகார் அளித்துள்ளார். போலீசார் இருவரையும் விசாரித்து கொஞ்சம் நாட்கள் பிரிந்து வாழுமாறு அறிவுரை கூறி அனுப்பி வைத்துள்ளனர். இருப்பினும் கணவனுடன் வாழ பிடிக்காமல் ஸ்வேதா தனது இரண்டு குழந்தைகளையும் அழைத்துக் கொண்டு பழனியப்ப கவுண்டர் வீதியில் வாடகைக்கு வீடு எடுத்து வசித்து வந்துள்ளார். திருவள்ளுவர் திடலில் உள்ள மளிகை கடைக்கு ஸ்வேதா வேலைக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பு மீண்டும் பாரதி பிரச்சினை செய்யவே ஸ்வேதா மீண்டும் புகார் அளித்துள்ளார். ஆனால் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என தெரிகிறது. ஸ்வேதாவை கடந்த ஒரு வாரமாக தன்னுடன் மீண்டும் குடும்பம் நடத்த வர வேண்டும் என பாரதி வற்புறுத்தி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று காலை தனது குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பி வைத்துவிட்டு ஸ்வேதா பணிக்கு செல்ல தயாராகினார். அப்போது பாரதி இருசக்கர வாகனத்தில் வந்து மீண்டும் தகராறு செய்துள்ளார். தான் பணிக்கு செல்ல வேண்டும், இது குறித்து இனிமேல் பேச வேண்டாம், நானும் குழந்தைகளும் நிம்மதியாக உள்ளோம் என தெரிவித்து சாலையில் நடந்து சென்றுள்ளார். அப்போது பாரதி தான் பைக்கில் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஸ்வேதாவை உடலில் பத்து முறை குத்தியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் சரிந்த ஸ்வேதா உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் பொழுது சாக்கடையில் தள்ளிவிட்டு உயிர் போகும் வரை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளார். தகவல் அறிந்து வந்த கிழக்கு காவல் நிலைய போலீசார் ஸ்வேதாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் பாரதியை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வாறான சூழலில் உயிரிழந்த ஸ்வேதாவின் குழந்தைகள் போலீசாரிடம் தனது அம்மா எங்கே என கேட்டு அழுதது அங்கிருந்த மக்களை கண்கலங்க செய்தது. தந்தையின் முன் கோபத்திற்கு தாயை இழந்த இரண்டு பிஞ்சு குழந்தைகளின் வாழ்க்கை கேள்விக்குறியாகியுள்ளது.